Balamurugan parrot Nose farm YouTube channel பார்க்கும் அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய இனிய வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் இருக்க சேவல், பட்டா, குஞ்சுகள் இதை பற்றி தாங்க போட்டிருக்குங்க. இன்னும் கோழிகள்லாம் நிறையா இருக்குங்க. இதெல்லாம் அடையில் இருக்க கோழிகள், மற்ற குஞ்சுகள்லாம் இருக்குங்க. இப்போ தற்சமயம் வெளியில் மேய்ச்சலில் இருக்க கோழிகளை மட்டும் உங்களுக்கு நான் வீடியோவில் போட்டிருக்கேனுங்க. நம்ம சேவல் பார்த்திங்கன்னா இப்போ வந்துங்க பொன்ற சேவல், பொன்றக்கீரி. இந்த பொன்றக்கீரி சேவல் பார்த்திங்கன்னா சரியான பெருவெட்டில் இருக்கும். நல்ல மீறின பெருவெட்டில், கால் கணத்தில், தலை சுத்தத்தில் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. வால் அமைப்பும் பார்த்திங்கன்னா எதிர்பார்க்காத வால் இருக்கும். வால் எண்ணிக்கையும் சரி, வால் லென்த்தும் சரிங்க. குறை சொல்ல முடியாத சேவல், நல்ல மீறின சேவல், அழகு சேவல், தரத்தில் உயர்ந்த சேவல், ஷோ குவாலிட்டின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இதான் சேவலுங்க. இந்த சேவல் தான் இப்போ வந்து ப்ரீடிங்கில் போட்டிருக்கு. இப்போ தான் ப்ரீடிங்கில் இருக்குங்க சேவல் வந்து. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க பட்டா மற்ற சேவல்லாம் பார்த்தீங்கன்னா இதோட தகப்பன்லாம் வேறு, இதெல்லாம் கொடுத்தாச்சுங்க, தகப்பன்லாம் கொடுத்தாச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க சேவல்லாம் அப்பாவெல்லாம் வந்து கொடுத்தாச்சுங்க, ஆந்திரா போயிடுச்சுங்க. இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற சேவல் வந்து ப்ரீடிங்கில் இப்போ இதான் போட்டிருக்கு. இப்போ இந்த கீரி தான் போட்டிருக்கு, பொன்ற கீரி தான் போட்டிருக்கு. அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது வெள்ளைக்கோழி, கடுக்கா போன்ற கோழி, தேன் பொன்றான், இந்த மாதிரி கோழி நம்மகிட்ட வெரைட்டியான கோழிலாம் இருக்குங்க நம்மகிட்ட. இது தேன் பொன்றத்தில் வரக்கூடிய கோழிங்க, கன்னி வெடை, அது கீரி சேவல் குஞ்சு. பார்க்க ரொம்ப ஓவியமான பொருள்களாக தான் இருக்குங்க. நல்ல நல்ல பெருவெட்டு. இப்போ ஃபஸ்ட்டு இருந்ததை விட இப்போ லைனில் பார்த்தீங்கன்னா நல்ல பெருவெட்டு, கால் கணம், நல்ல அமைப்பாக இருக்குது பொருள் எல்லாமே வந்து. நீங்கள் எத்தனையோ வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்கறத பார்த்தா உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் தெரியும்னு நினைக்கிறேன் வந்து. வால் அமைப்பு பார்த்தீங்களா, அந்த பட்டாக்கெலாம் வால் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. ஓகே நண்பர்களே, இந்த மாதிரி பொருள்லாம் நமக்கு வேணும், நமக்கு வந்து குஞ்சுகள்லாம் வேணும், நமக்கு பட்டா வேணும் அப்படிங்கிறவங்க நமக்கு டிஸ்பிளேல போகிற கான்டாக்ட் நம்பரை கூப்பிட்டு எதுவாக இருந்தாலும் கூப்பிட்டு கேட்டுக்கலாங்க. இந்த குஞ்சுகளை பார்த்தீங்களா எத்தனை அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா. இது மயில், அது வந்து கீரி குஞ்சுங்க, அது பெட்டாது. ஆமாம், ரொம்ப அழகாக கால் கணத்தில் இப்போயே நல்லா கால் கணம் மோட்டாவாக இருக்குங்க வந்து. நம்ம சேனலை முத முத பார்க்குற நண்பர்களாக இருந்தால் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.